வணக்கம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் சூசைவரப்பட்டினத்தினுடைய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் நிற்கிறோம். இது எதுக்காக காமிக்கிறேன்னா, இப்போ நம்ம பக்கத்தில் ஒருத்தர் நம்மளுடைய TAMILAN PAVA சேனலில் ஒரு அங்கத்தினர், அவருக்கு ஒரு மருந்து செடி தேவைப்பட்டுச்சு. அப்போ அந்த மருந்து செடி பிடுங்கிறதுக்காக நான் இப்போ வந்திருக்கேன். இது எதுக்காக, இதுக்கும் இந்த கூட்டுறவு சங்கத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சொசைட்டியில் ஒரு நாற்பது வருஷமாக வேலை பார்த்தவர், இவர் ஆஃபீஸ்க்கு முன்னாடியே அந்த உயிர் காக்கக்கூடிய நோய் தீர்க்கக்கூடிய ஒரு மூலிகை செடி இருக்குது. அவர் கண்ணுக்கு தெரியலை. ஆனால் என்னைக்கோ ஒரு நாளைக்கு ரேஷன் கடைக்கு பொருள் வாங்க போகிற எனக்கு தெரியுது. அப்போ பாருங்கள், இறை சக்தி எந்த யார் யார் மூலியமாகலாம் ஒருத்தருக்கு மூலிகையை தெரிய வைக்கிறதுங்கிற இப்போ ஒரு திருவிளையாடலை பாருங்கள். இப்போ வாங்க, நம்ம நேரடியாக அந்த மூலிகை செடியை போய் பிடுங்குறோம். நான் எதுக்காக இதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறேன், இதுல எல்லாம் என்னடா இருக்குது, ஏன்டா போட்டு ரவமாக இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு மூலிகை செடியை தொட்டாலும் அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம செய்யணும். வாங்க, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் நான் என்ன செஞ்சேன், அதாவது ஒரு அதாவது தெய்வங்களுக்கு சக்தி கூடணும் அப்படின்னால் அந்த மூலிகையை வந்து அதாவது தெற்ப புல்லை வந்து வழிபட்டு சாமி மாதிரி கும்பிட்டு நெய்வேத்தியம் பண்ணி அப்புறம்தான் பிடுங்கினேன். அதே மாதிரி இப்போ நம்ம உடம்புல வந்து நோய் தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கிற ஒரு மூலிகை செடி, அந்த மூலிகை செடியையும் எப்படி நம்ம பிடுங்கணும் அப்படிங்கிறத லைவாக நான் காமிக்கிறதுக்காக இப்போ நான் உங்களுக்கு நான் நேரடியாக காமிக்கிறேன். அதை நீங்கள் எப்படி நீங்களும் அதை இது ப பின்பற்றுங்க. இப்போ நான் பார்க்க வந்தது, நீங்கள் நல்லா பாருங்கள், கூர்ந்து பாருங்கள், கரு ஊமத்தை செடி. இந்த கரு ஊமத்தை செடியில் எத்தனையோ ரகங்கள் இருக்குது. நல்லா பாருங்கள். அதாவது இந்த மொட்டு, இந்த மொட்டை பாருங்கள், கருப்பாக இருக்குது. இந்த மொட்டினுடைய அடித்தண்டை பாருங்கள், இதுவும் கருப்பாக இருக்குது. பூவை பாருங்கள், கருப்பாக இருக்குது. ஆனால் இதில் பாருங்கள், லைட்டாக வெள்ளையாக இருக்குது. நல்லா பாருங்கள். ஸோ ஆ இதில் அதாவது எத்தனையோ ரகங்கள் இருந்தாலும் இந்த க கருவுமத்தையில் இதுவும் ஒரு ரகம். நல்லா பாருங்கள், கருப்பாக இருக்குது, கருப்பாக இருக்குது. இதில் இப்போ நம்ம வந்து இந்த செடியை எப்படி நம்ம வணங்கணும், வணங்கி நம்ம பிடுங்கணுங்கிறத நம்ம நேரடியாக ப பண்ண போகிறாரு. சம்மந்தப்பட்டவரே வந்து யாருக்கு தேவையோ அவரே வந்து இப்போ பூஜை பண்ணி இதை எடுக்க போகிறார். ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணியை தெளிங்கண்ணே, மஞ்சள் தண்ணியை தெளிங்க.
மஞ்சள் டக்கு டக்குன்னு தெளிங்க, டைம் ஆகுது இல்லை. நேயர்கள் வந்து என்னடா ரொம்ப மாதிரி அறுக்கிறேன்னு நினச்சிக்கிடுவாங்க. நல்லா பாருங்கள், இந்த வே அதாவது பூ நல்லா பாருங்கள், நல்லா கூர்ந்து பாருங்கள். இந்த பூ வைலட் கலராக இருந்தாலும் நல்லா பாருங்கள், இது ஒரு வகை கற்பூரகம். இதே நேரத்தில் நல்லா பாருங்கள், இந்த தண்டு எல்லாம் கண்ணங்கரேன்னு இருக்குது. நல்லா கூர் கூர்ந்து பார்த்துக்கிறீங்க, கண்ணங்கரேன்னு கருப்பாக தான் இருக்குது. உங்க பாருங்கள், கருப்பாக இருக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க இலையும் கருப்பாக இருக்கணும். இலை கருப்பாக இருக்கிறத எனக்கு தெரிய நான் இதுவரை நான் கேள்விப்படவே இல்லை. ஆனால் அந்த இந்த இலையினுடைய அடிப்பாகத்தை பாருங்கள், இந்த இலையினுடைய அடிப்பாகம் கூட கருப்பாக தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிற இது கருவுமத்தையாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இதுலேயும் ஒரு ஒரு பத்து சதவீதம் நம்ம ஒரு சின்ன குறை சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்த இந்த பூவு கூட கருப்பாக இருக்குது அப்படின்னு நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இப்போ மஞ்சள் இதை தெளிக்க தெளிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து அதுக்கடுத்து அந்த மஞ்சள் தண்ணியை தெளிங்கண்ணே. இந்த மஞ்சள் மஞ்சள் தூளை ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து மஞ்சள் துணி மஞ்சள் தண்ணியை தெளித்து அந்த செடிக்கு சாப தோஷம். அதாவது ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, ம மற்றவங்களுக்கு யாருக்கும் இதை வந்து முழுமையான அதனுடைய குணத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சாபம் பண்ணிடுவாங்க. இனிமேல் இது செயல்படாமல் போட்டோம்னா அந்த மாதிரி தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு அதை அகற்றிடுறோம். ஸோ அடுத்து என்ன செய்கிறோம்னா, என்றைக்குமே நல்லா பாருங்கள், இவ்வளவு இருந்து இவர் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டார். எப்படின்னா, இந்த வெத்தலை பாக்கு வாங்கையில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இனிமே களிப்பாக்கு வாங்குங்க. காரணம் என்ன, இது வந்து இந்த களிப்பாக்கு வச்சது தான் உயர்ந்ததாக நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த களிப்பாக்கு வாங்கிக்கிறீங்க. இவர் வந்து பாக்கெட்டில் உள்ளதை க்ளோஸ் பண்ணி வர்றது அவ்வளோவா எனக்கு திருப்தியாக தெரியல. நீங்கள் ஒரு ஒரு களிப்பாக்கு போதும். அதோடு என்ன செய்கிறீங்க, ஒரு ரூபா காசு வச்சிருக்கீங்க, வச்சு இது கீழே வச்சுருங்க. கீழே வச்சு இப்போ சூடத்தை வைங்க. சூடத்தை பூவு பூவை மேலாப்பில் தூவி விடுங்க. பூவை மேலே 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 பூ வைக்கிறாங்க. மல்லிகைப்பூவும் வச்சுக்கிறாங்க.
எலுமிச்சம்பழம்.
ஆ ஒரு எலுமிச்சம்பழம் அதில் தூரில் தூரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிறாங்க. சூடம் தீப்பெட்டி சூடத்தை பொருத்திக்கிறீங்கண்ணே. இந்தா இருக்குண்ணே இது விபூதி, அந்த பை இதில் பையில் இருக்குது விபூதி பைய மணி எடுத்துக்கிட்டு வாங்க. ஆ வச்சுருங்க. ஆ எலுமிச்சம்பழத்தில் பற்றாமல் அதாவது நம்ம மூலிகை இது என்ன செய்யுது அப்படின்னு அது இன்சல்ட் பண்ணாமல் நம்மளை மாதிரி நம்ம எப்படி சாப்பிட்றோம், நம்ம எப்படி தூங்குகிறோம், நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதே மாதிரி வாழக்கூடியது. அது ஓர் அறிவாக இருந்தாலும் நம்மளுக்கு என்னென்ன உணர்வுகள் இருக்கோ அவ்வளோ உணர்வுகளும் இந்த மூலிகைக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட மூலிகையை நம்ம ஒரு மதிப்பு கொடுத்து அன்னைக்கு நம்ம ஆனால் இது இங்கே பாருங்கள், அது வந்து பேப்பரோடு வச்சா எரிஞ்சிடும், பேப்பர் எரிஞ்சிடும். ஸோ மூலிகைக்கு வந்து நம்ம ஒரு மதிப்பு கொடுத்து மூலிகைக்கு மதிப்பு கொடுத்து நம்ம இந்த மாதிரி வணங்கி நம்ம எடுக்கும்போது இப்போ பூஜை பண்ணுறாரு. சாக்லேட் வச்சிங்களா வச்சு இந்த மாதிரி நம்ம ஒரு மூலிகையை நம்ம பிடுங்கும்போது அது நம்மளுடைய நோயை தீர்க்கிறதுக்கு முழு மனதோட ஒத்துழைக்குமா ஒத்துழைக்காதா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செய்து என்னடா இது கிறுக்க மாதிரி ஒரு நம்ம தெரு ரோட்டு ஓரத்தில் கிடக்கிற செடிக்கெல்லாம் போய் அபிஷேகம் பண்ணுறேன், அல அலங்காரம் பண்ணுறேன், இந்த சூடம் காமிக்கிறேன் அப்படின்னு யாரும் என்ன ஏளனமாக நினச்சிடாதீங்க. ஒரு தொழில், அதாவது சித்த வைத்தியம், சித்தர்கள் நம்ம அந்த காலத்தில், அதாவது அகில உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளும் ஒன்றா சேர்ந்து இந்த பழனியில் உள்ள போகர் செஞ்ச நவபாசன சிலை யாராவது செய்ய முடியுமா? சூரியனுக்கே ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்க இன்னைக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளும் ஒன்றா சேர்ந்து பழனிமலையில் உள்ள போகர் செஞ்ச நவபாசன சிலை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. காரணம், அவருடைய ஆன்ம சக்தியாலும் தெய்வ சக்தியையும் ஒன்றா சேர்த்து விஞ்ஞானபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாகவும் இறங்கி இதில் ஜெயிச்சார். ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம மூலிகைக்கு ஒரு மதிப்பு கொடுத்து இந்த மாதிரி நம்ம நோய் தீர்க்கக்கூடிய இந்த மூலிகைக்கு நம்ம மதிப்பு கொடுத்து இந்த மாதிரி செஞ்சு நம்ம கல்வத்தில் வச்சு அரைக்கும்போது அதனுடைய முழு சக்தி கிடைக்குமா கிடைக்காதா? நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க. இதே மாதிரி எல்லா மூலிகையும் நீங்கள் செய்ய தேவையில்லை. முத முதல்ல நீங்கள் செய்யும்போது செஞ்சுக்கிறீங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது என்னென்ன மூலிகைகளை எப்படி எப்படி நீங்கள் பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கன்னு கேட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.